தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் ஐம்பத்தொன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுச் செயலாளர் புஸ்ஸி என். ஆனந்த் அறிவுறுத்தலின் பெயரில் காஞ்சிபுரம் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் எஸ் பி கே தென்னரசு வழிகாட்டுதல்படி கிழக்கு ஒன்றிய முப்பத்தொன்று ஊராட்சிகளிலும் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் வெங்குடி டி. ராகுல் தலைமையில் பிறந்த நாள் விழா கொண்டாடினர். வாலாஜாபாத் பேரூராட்சியில் பிரமாண்டமான கேக் வெட்டியும் சின்னிவாக்கம் ஊராட்சியில் பொதுமக்களுக்கு வேட்டி, சேலை நலத்திட்ட உதவிகளும் அன்னதானமும் கீழ் ஒட்டிவாக்கம், ஐயம்பேட்டை, ராஜாம்பேட்டை, புளியம்பாக்கம், வாரணவாசி உள்ளிட்ட முப்பத்தொன்று ஊராட்சிகளில் கிழக்கு ஒன்றிய பொற உயிப்பாளர் வெங்குடி ராகுல் தலைமையில் அன்னதானம் வழங்கினர். தென்னேரி ஊராட்சியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பேனா, புத்தகம் உள்ளிட்ட கல்வி உபகரணங்களும் மதிய உணவும் வழங்கினர். அகரம் ஊராட்சியில் அன்னதானமும் இனிப்புகளும் வழங்கி கொண்டாடினர். காஞ்சிபுரம் மாவட்டம் முழுவதும் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் பி. பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. மருத்துவ முகாம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் வழங்கினர். வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட முப்பத்தொன்று ஊராட்சியிலும் நிகழ்வுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கிழக்கு ஒன்றிய நிர்வாகி வெண்குடி டி ராகுல் ஏற்பாடு செய்திருந்தார். இந்நிகழ்வில் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், க. இளை கழக நிர்வாகிகள் மற்றும் இளைஞர் அணி நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், அந்தந்த ஊராட்சி சார்ந்த கிளை கழக செயலாளர்கள், நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.